அன்பான நம்ம சேனல் ரசிகர்களே, இந்த மாதிரி நல்ல ஜூஸாக அரைச்சி ஒரு டம்ளரில் ஊற்றி நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுவைக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை நைட்டில் குடிச்சிடுங்க. ஒரே மணி நேரத்தில் எவ்வளவு நீர்த்து போய் இருக்கக்கூடிய விந்துமே சீக்கிரமாக கட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பத்தியத்தை செய்யுங்க. 2 மணி நேரத்துக்கு நல்லா நின்று பேசும். நீண்ட நேர தாம்பத்தியத்திற்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஜூஸ் தான் இது. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது நம்ம ஒரு மாதுளை பழத்தை எடுத்திருக்கோங்க. இந்த மாதுளை பழ முத்துக்கள் தான் நமக்கு தேவை. இந்த மாதுளை பழத்தை நம்ம டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால நம்மளுடைய உடலில் ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மேலும் இந்த மாதுளை பழம் நம்மளுடைய உடல் குளிர்ச்சித்தன்மை அடைய செய்யும். அதே மாதிரி மாதுளை பழத்தை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விந்து உற்பத்தியும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். மாதுளை பழம் நம்ம சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். குறிப்பாக ஆண்கள் டெய்லி சாப்பிட்டு வர்றதுனால ஆண்மை தன்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதான் எடுத்திருக்கிறோம். இப்போ இந்த மாதுளைப்பழ முத்துக்களை எல்லாம் மிக்சி கப்பில் சேர்த்திக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவையும் சேர்த்திக்கலாம். பிறகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இதில் வெந்தயத்தையும் சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சிருங்க. அப்படியே மிக்சி கப்பிலேயே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறிய பிறகு இதை அப்படியே அரைச்சி நல்லா ஜூஸாக இந்த மாதிரி எடுத்துக்காங்க. இதை நீங்கள் வடிகட்டினாலும் சரி, வடிகட்டாத அப்படியே எடுத்துக்கிட்டாலும் சரி, சுவைக்கு வேணால் நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் சாப்பிட்டுடுங்க. உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய அந்த எனர்ஜி என்பது, அதாவது அந்த ஆற்றல் என்பதும் ரொம்ப அதிகரிக்கும். நீண்ட நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் நல்லா நின்று பேசுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் இதனுடைய தன்மை என்பது 100 மடங்குக்கு மேலே இது வேலை செய்யும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அற்புதமான நன்மையையும் பெறுங்க.